சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். அதிமுகவில் ஓபிஎஸ் இணைவது உறுதியாகிவிட்டது. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் 70% அதிமுகவும் 30% பாஜகவும் மற்ற கட்சிகளும் இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. எண்ணிக்கை அடிப்படையில் இந்த முறை ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. சதவீதத்தின் அடிப்படையில் இந்த ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் தேனி தொகுதியில் போட்டியிடுகிறார். அதுவும் இரட்டை இலை சின்னத்தில். அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டார். அதற்கான வழக்கு தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் எப்படி திடீரென்று ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட முடியும் என்ற பல்வேறு சந்தேகங்களும் உங்களுக்கு எழலாம். டெல்லிக்கு சென்ற எடப்பாடி, KP Munusamy, Thambidurai MP மற்றும் வேலுமணி இவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலைமையில் சென்றாலும் உள்துறை அமைச்சர் ஒரே வார்த்தையில் கேள்விகளை கேட்டு முடித்துவிட்டார். அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அதிமுகவில் இருக்க வேண்டும். முதலில் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவின் பெயரையும் கூறினார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி மறுத்த நிலையில் ஓபிஎஸ்ஸாவது அதிமுகவில் இணைய வேண்டும், அதுதான் தலைவர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் விருப்பம் கொள்கிறார்கள். ஓபிஎஸ்ஸை கட்சியில் இணைக்கவில்லை என்றால் நிச்சயம் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. உங்களது வழக்கையும் நாங்கள் உடனடியாக விசாரணைக்கு ஏற்றுக்கொள்வோம் என்பதையும் தெள்ள தெளிவாக உள்துறை அமைச்சர் தெரிவித்துவிட்டார். அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய கோபத்தின் காரணமாகத்தான் அதிமுகவும் பாஜகவின் கூட்டணி உடைந்தது என்பது எங்களுக்கு தெரியும். எங்கள் மீது உங்களுக்கு கோபம் கிடையாது. ஆனால் ஓபிஎஸ் மீது நீங்கள் கோபம் வைத்தாலும் கட்சி ஒற்றுமைக்காகவும் கட்சி வெற்றி அடைவதற்காகவும் உங்களது கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மறைமுகமாக எச்சரிக்கை செய்துள்ளார். ஏனென்றால் ஓபிஎஸ் அவர்கள் யார் என்பது, அவர் எப்பேற்பட்டவர், அவர்கள் பின்னால் எத்தனை கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்பது எல்லாம் அமித்ஷா அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓபிஎஸ் அவர்களது கண்ட்ரோலில் தான் இருக்கிறது. மேலும் மக்களவைத் தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்ததற்கு முக்கிய காரணமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஸை பகைத்து கொண்டதுதான். ஏனென்றால் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டே இரண்டாவது இடத்திற்கு வந்துவிட்டார் என்றால் அவ்வளவு ஆதரவுகள் ஓபிஎஸ்ஸிற்கு இருக்கிறது. அதுவும் சுயேட்சை சின்னத்தில். அதுவே இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டிருந்தால் நிச்சயம் ஓபிஎஸ் அவர்கள் திமுகவின் வேட்பாளரை தோற்கடித்து டெபாசிட்டை இழக்க வைத்திருப்பார் என்பதை உதாரணமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.